Welcome to Balamurugan real estate. நான் உங்கள் பாலமுருகன் பேசுகிறேங்க. நம்ம சேனலுக்கு புதுசாக வர மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. பார்க்க போகிற லேண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஏக்கரா தொண்ணூறு சென்ட் ஒன்று எம்டி பூமி ஒன்று சேலுக்கு வந்திருக்குதுங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் to Udumalai main road, குடிமங்கலத்துக்கு பக்கத்தில் இந்த பூமி லொக்கேட் ஆகிக்குதுங்க. தார் ரோட்லேருந்து இந்த பூமி வந்துருங்க பாருங்க. தார் ரோடுங்க. தார் ரோட்லேருந்து அப்படியே பூமிங்க காமிக்கிறேன் பாருங்க. மொத்தம் ரெண்டு ஏக்கரா தொண்ணூறு சென்ட்டுங்க. பூமி பார்த்தீங்கன்னா வாஸ்து முறைப்படி கிழக்கு பார்த்து வடக்கு பார்த்து இருக்குதுங்க. ரோடு பேஸுக்கு அடுத்த பூமிங்க. இது வந்து ரோடு பேஸுங்க. இதெல்லாம் கோயம்புத்தூர்காரர் வாங்கியிருக்கிறாங்க இந்த ஃபென்சிங்கு. இந்த பூமிக்கு பின்னாடி பூமிங்க. மொத்தம் ரெண்டு ஏக்கரா தொண்ணூறு சென்ட்டுங்க. நல்லா செம்மண் பூமிங்க. வாஸ்து முறைப்படி இருக்குதுங்க. சூப்பரான லேண்டுங்க. பாருங்க, இதுதான் லேண்டுங்க. சுற்றியுமே டைமண்ட் ஃபென்சிங் போட்டிருக்கிறாங்க. சமசதுரமான பூமிங்க. நல்லா வாஸ்து முறைப்படி இருக்குதுங்க. நல்லா செம்மண் பூமிங்க. உங்களுக்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குங்க, விவசாயம் பண்ணுறதுக்கெல்லாம் சூப்பரான இடம்ங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா வீடு நிறைந்த பகுதியிலேயே இருக்குதுங்க பாருங்க. பல்லடம் To Udumalai main ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டரை கிலோமீட்டர் தான் வருங்க இந்த பூமிக்கு. நல்லா தண்ணி சோர்ஸ் உள்ள இடத்துலையே இருக்குதுங்க. சுற்றிலையுமே தோப்புங்க. கிணறு சர்வீஸ் எல்லாம் எதுவுமே இல்லைங்க. வெறும் எம்டி பூமி மட்டும்தானுங்க. சுற்றியுமே பென்சிங் போட்டு வச்சுருக்குறாங்க. நம்மளுக்கு ரோட்லேருந்தே பூமி வந்துடுங்க. பைக் நிற்கிறத ரோடுங்க. அதுலேருந்தே நம்மளுக்கு பூமி உள்ளே வந்ததையுமே இது ரெண்டு ஏக்கரை தொண்ணூறு சென்ட்டுங்க இந்த பூமிங்க. பிஏபி பாசன வசதியும் இருக்குதுங்க இந்த பூமிக்கு. மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டரை கிலோமீட்டர் தான் இந்த பூமிக்கு வருங்க. பக்கத்தில் வில்லேஜும் இருக்குதுங்க. நல்லா சூப்பரான செம்மண் பூமிங்க. இதனோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து நாற்பத்தி ரெண்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க. மொத்தம் ரெண்டு ஏக்கர் தொண்ணூறு சென்ட்டுங்க. மொத்தம் ஒரு கோடியே இருபது லட்ச ரூபா சொல்கிறாங்க. இந்த பூமி வந்து மொத்தமாக வேணாலும் எடுத்துக்கலாங்க. நம்மளுக்கு ஒரு ஏக்கரா வேணாலும் பிரித்து வேணாலும் கொடுத்துருவாங்க. நல்லா சூப்பரான செம்மண் பூமிங்க. பிஏபி பாசன வசதியோடு இந்த பூமி இருக்குதுங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா தார் ரோட்லேருந்தே பூமி வந்துடுங்க. அது இல்லாமல் பக்கத்தில் இருபது அடி மண் பாதையும் இருக்குதுங்க. சுற்றியுமே டைமண்ட் ஃபென்சிங் ப பண்ணி வச்சுருக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப லோ ப்ரைஸ் தான் சொல்கிறாங்க. இந்த பூமி பிடிச்சிருந்துன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். தொண்ணூத்தாறு இருபத்தொம்போது எட்நூற்றி நாற்பத்தி நாலு இரநூத்தி எழுபத்தேழு. நன்றி, வணக்கம்ங்க.
Welcome to Balamurugan real estate. நான் உங்கள் பாலமுருகன் பேசுகிறேங்க. நம்ம சேனலுக்கு புதுசாக வர மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாங்க. பார்க்க போகிற லேண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு ஏக்கரா தென்னந்தோப்பு ஒன்று சேலுக்கு வந்திருக்குதுங்க. இந்த தோப்பு எங்கே லொக்கேட் ஆகிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா குண்டடம்ங்கிற ஒரு ஏரியாவில் இந்த பூமி லொக்கேட் ஆகிருக்குது. குண்டடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு கிலோமீட்டர் வந்தோம்னா இந்த பூமிக்கு வந்துடலாமுங்க. பல்லடம் To Koduvai Dharapuram பைபாஸ்லேருந்து வந்தோம்னா ஒரு ரெண்டரை ரெண்டரை கிலோமீட்டர் தான் இந்த பூமிக்கு வருங்க. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தாராபுரம் டு காங்கேயம் மெயின் ரோட்டுக்கும் பக்கம்ங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா தாயமலைங்கிற ஒரு வில்லேஜுக்கு பக்கத்துலேயே இந்த பூமி லொக்கேட் ஆகிக்குதுங்க. பாருங்க, நல்லா ஈல்டில் இருக்கக்கூடிய தென்னை மரங்க. எல்லாமே நாட்டு தென்னை மரம்ங்க. எல்லா மரமே ஒரே மாதிரி காப்பில் இருக்குதுங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா வீடு வில்லேஜுக்கு ரொம்ப பக்கத்துலங்க. பாருங்க, அந்த வீடு தெரியுது பாருங்க, அதுதான் வில்லேஜுங்க. தார் ரோடு பேஸே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. கார் நிற்கிறதா தார் ரோடுங்க. சுற்றியுமே டைமண்ட் ஃபென்சிங் போட்டு வச்சுருக்குறாங்க. நம்மளுக்கு எந்த செலவுமே இல்லைங்க. இதுக்கு ஒரு தனி கிணறுங்க. ஃப்ரீ இபி சர்வீஸ் வந்துடுங்க. பாருங்கள், எல்லாமே வயசு மரத்துக்கு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு வயசு தான் இந்த மரத்துக்கு இருக்குங்க. பாருங்க, உள்ள வாழையெல்லாம் போட்டிருக்குறாங்க. நல்ல செம்மண் பூமிங்க. மரம் பார்த்தீங்கன்னா நல்லா காப்பில் இருக்குதுங்க. எல்லா மரமே காப்பில் இருக்குதுங்க. பாருங்க, அந்த கார் நிற்கிறது தார் ரோடுங்க. தார் ரோட்லேருந்து அப்படியே பூமி தார் ரோடு பேஸே வந்துடுங்க. தாயமலைங்கிற வில்லேஜுக்கு பக்கத்துலேயே இருக்குதுங்க. பாருங்க, அதுதான் வில்லேஜுங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா நல்ல செம்மண் பூமிங்க. நல்லா கா ஈல்டில் இருக்கக்கூடிய தென்னை மரமுங்க. இதுக்கு ஒரு தனி கிணறு வந்துடுங்க. பக்கத்து வில்லேஜுக்கு ரொம்ப பக்கத்துலேயே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. பாருங்க, லாரி போகுது. லாரி போகிறத ரோடுங்க. வில்லேஜும் அதே தான் பக்கத்துலேங்க. நல்லா அளவு வயசு மரங்க. உங்களுக்கு எல்லாமே நல்லா காப்பில் இருக்குதுங்க. பாருங்க, சூப்பரான இடமுங்க. யாரும் மிஸ் பண்ணாத.